நியாயமா நியாயமா தமிழக அரசே நியாயமா?
ஆட்டோ தொழிற்சங்கம் உங்களுக்கு எல்லா சலுகையும் செய்கிறேன் என்று வாயிலேயே பேசினார்களே, என்ன நடந்தது?
தமிழக அரசே நிர்வாகமே, மினி பேருந்து இயக்கத்தை அரசே ஏற்று நடத்து.
தமிழ்நாட்டின் அனைத்து தரப்பினரும் பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியாக பொங்கி எழுந்துவிட்டனர்.
4 வருஷத்துக்கு முந்தி தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லுச்சு? புது ஆட்டோ போட்டா 10,000 கொடுக்குறேன்னு. ஒரு வண்டிக்கு அது கொடுத்தாங்களா 10,000?
விடியா அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். தினந்தோறும் விளம்பர திமுக ஆட்சியின் அவலங்கள் ஒரு பக்கம் அதிகரிக்க, அன்றாடம் போராட்டம் என்று விடியா ஆட்சிக்கு எதிராக வீதியில் திரண்டுள்ளனர். ஆட்டோ ஓட்டுநர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், போக்குவரத்து பணியாளர்கள், உள்ளாட்சி ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், மாற்றுத்திறனாளிகள், மீனவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், பெண்கள், மாணவர்கள் உள்ளிட்ட எல்லா தரப்பிற்கும் விடியா திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டால் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையே போராட்டமாக மாறிவிட்டது.
பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று சொல்லி ஆட்சி கட்டிலில் அமர்ந்தீரே, உடனடியாக அமல்படுத்து.
எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று ஆசை வார்த்தைகளை அலங்காரமாக கோர்த்து தேர்தல் வாக்குறுதி வெளியிட்ட விடியா திமுக அரசு எல்லா தரப்பு மக்களையும் போல அரசு ஊழியர்களையும் நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது.
78,882 நான் கடந்த 4 ஆண்டுகளில் நிரப்பியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆண்டுல 40,000 பணியிடங்களை நிரப்புவோம்னு சொல்றாங்க. இந்த வேகத்தை கடந்த 4 ஆண்டுகளில் காட்டியிருந்தீங்கன்னா 1,60,000 பணியிடங்களை நிரப்பி இருக்கலாம். அதனால இவர்கள் நிரப்புவதற்கான எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதை தான் நான் முதலே சொன்னேன், சமூக நீதிக்கு இது அவுட் சோர்சிங் முழுமையாக சுகாதாரத்துறையிலும் கல்வித்துறையிலும் முழுமையாக அவுட் சோர்சிங் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால சமூக நீதிக்கு எதிராக செயல்படக்கூடிய மாடலாக தான் திராவிட மாடல் இருக்கிறது.
தரமான பேருந்துகளும் இல்லை, தரமான சாலைகளும் இல்லை. ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்கள் நியமனம் என்று பல்வேறு சிக்கல்களை சந்திக்கும் போக்குவரத்து துறையிலும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை விடியா திமுக அரசு.
அரசாணையை அமலாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
முதலமைச்சர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஆட்களை நிரப்புவோம் என்று சொன்னார். 4 ஆண்டுகள் முடிந்தும் இன்று வரை எந்த விதமான ஆட்களை எடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
110 மாதமாக எங்களுக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு டிஏ வழங்கப்படவில்லை. ஓய்வு பெற்ற தொழிலாளியுடைய வாரிசு பிள்ளைகளுக்கும் வேலை கொடுப்பதில்லை. அவர்களுக்கு மருத்துவ செலவு கூட பணம் இல்லை.
காவல்துறையும் வருவாய்த்துறையும் ஆளுங்கட்சியின் மிரட்டலுக்கு ஆளாகியுள்ளனர். கைத்தறித்துறை ஊழியர்கள் மனித உரிமை ஆணையத்தின் கதவை தட்டியுள்ளனர். உள்ளாட்சியில் ஊதியம் வழங்காமல் ஊக்கத்தொகை மட்டுமே கொடுத்து கிராம அளவிலான பணியாளர்களுக்கு துரோகம் செய்கிறது நிர்வாக திறனற்ற stalin அரசு.
தலைவர் ஆபீஸ்க்கே வர மாட்டாங்க, வீட்டில் தான் போய் பார்க்கணும் அப்படின்னாங்க சார். நான் வீட்டில் போயிட்டோம் பார்த்தேன். பார்த்ததுக்கு மெயின் கேட்டை பூட்டிக்கிட்டு உள்ளெல்லாம் கதவு திறந்துருக்கு. ஆனா என்ன அவாய்ட் பண்றாங்க. அவங்க தலைவருடைய மூத்தார் வந்து இங்க என்னமா இருந்து சவுண்ட் விட்டுருக்க, ஆள் இல்ல, எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க போங்கன்றாங்க. ஆனா உள்ள கதவு திறந்துருக்கு, மெயின் கேட்டு மட்டும் பூட்டி இருக்கு. அமைதியார் அமைதியாருன்னு ஒரு வருஷம் அமைதியா இருந்துட்டேன் சார். இது வரைக்கும் ஒரு ரூபாய் இல்ல. என்னையும் பஞ்சாயத்துல வேலை செய்ய விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரி சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உனக்கு பதில் வேற ஆளை கொடுத்துட்டாரு தலைவரே, நீ வேலை செய்ய முடியாதுன்றாரு.
சாலை போக்குவரத்து பயணத்தில் ஆட்டோ, கால் டாக்ஸி ஓட்டுநர்களும் விளம்பர மாடல் அரசுக்கு எதிராக கோட்டையை முற்றுகையிடப் போகிறோம் என்று போராட்ட களத்தில் காத்திருக்கிறார்கள்.
எவ்வளோ மனு கொடுத்தோம், நாங்கள் பார்க்காத அதிகாரி இல்லைங்க. இதே கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கூட கலெக்டரை பார்த்தோம், அந்த உள்துறை செயலாளர்கிட்ட போய் பார்த்தோம், போக்குவரத்து அமைச்சரை 3 முறை பார்த்தோம். மனு கொடுக்குறாங்க, எங்களை பார்த்து சிரிக்கிறாருங்க. எங்கள் போக்குவரத்து அமைச்சரை கேளனமாக சிரிக்கிறாரு.
அரசு மருத்துவமனைகளில் போதுமான அடிப்படை வசதிகளும் சுகாதார வசதிகளும் இல்லை. பற்றாக்குறை மருத்துவர்களோடு எளிய மக்களின் உயிருடன் விளையாடுகிறது விளம்பர மாடல் அரசு. மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் நோயாளிகளின் வருகையும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் விடியா திமுக ஆட்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள் நியமனம் செய்யப்படவில்லை.
அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு.க. stalin அவர்கள் திமுக ஆட்சி அமைந்ததும் அரசு மருத்துவர்களின் கோரிக்கை உறுதியாக நிறைவேற்றப்படும் என்று எங்களிடம் sathiyam செய்துவிட்டு சென்றார்கள். திரு முத்துவேல் கருணாநிதி stalin இன்று முதலமைச்சராக எங்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை நிறைவேற்றவில்லை. தற்போது சட்டசபையில் அமர்ந்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். நாங்கள் வீதியிலே நின்று போராடுகின்றோம், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் முதல்வரே என்று.
பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை விளம்பர மாடல் திமுக அரசு. காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை கையாண்டுள்ளது.
நாங்கள் வந்து அமைதி முறையில் அறவழி முறையில் வந்து போராடினோம். ஆனால் இயக்குனர் வந்து மயிலாப்பூர் டிசி அவங்கள வச்சு லாஸ்ட்டாக எங்களை வந்து கீழம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு போயிட்டாங்க. இதனால நாங்கள் பார்வை இல்லாததை ஒரு காரணம் காட்டி எங்களை வந்து ஒரு அந்த கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் விட்டது அது எங்களுக்கான ஒரு எவ்வளோ ஒரு அவமானம்.
எங்க போறோம் அப்படின்னு கேட்டா அந்த காவல்துறையினர் வாயே திறக்க மாட்டாங்க, வாய் ஊமை போல போறாங்க.
நாங்கள் என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்க மாட்றாங்க. இங்கே உள்ள இயக்குனரும் என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்றாங்க.
இத்தனை பேர் போராடியும் விடியா திமுக அரசு காது கொடுத்து கேட்கிறதா என்றால் இல்லை. நெருக்கடியான நிலையில் போராடும் ஊழியர்கள் பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் edappadiyar சுட்டிக்காட்டிய போதும் தலைமைச் செயலகத்தில் போட்டோஷூட் நடத்தினால் போதும் என்று கண்டும் காணாமல் போய்விடுகிறார் முதலமைச்சர் stalin. தேர்தல் வந்துவிட்டால் நாக்கில் தேன் தடவுவதைப் போல வாக்குறுதிகளை அள்ளி விடுவது, தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்துவிட்டால் அடக்குமுறைகள் மூலமும் பிரித்தாளும் சூழ்ச்சியாலும் மக்களை துயரத்தில் தள்ளுவது, இதுதான் காலம் காலமாக திமுகவின் வாடிக்கையான அரசியலாக இருக்கிறது. வீதியில் இறங்கி போராடும் பொதுமக்கள் விளம்பர மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்புவார்கள். 2026இல் தீர்வு கிடைக்கும் என்பது மட்டும் நிச்சயம்.